வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜுக்கு அந்த வீடு வாங்கணுன்னு ரொம்ப தோரணையாயிருது. தோரணையானோடனே ஹாலில் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுகிறாரு மனோஜ். எப்பா இன்றைக்கி நைட்டு செலவெல்லாம் என்னுடையது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சிரிக்கிறாரு. ஏன்டா சிரிக்க அப்படிங்கிறாங்க. நைட்டு அப்படி என்ன செலவு பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு பார்வதி ஆண்டி வந்திருக்காங்க, எல்லோரும் வந்திருக்கோம், நம்ம எல்லாத்துக்குமே சாப்பாடு நான் தான் நைட்டு ஆர்டர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, உன் வீட்டுக்கு வந்தால் நீ தான் ஆர்டர் பண்ணணும், இல்லைன்னா உன் பெரியப்பாவா ஆர்டர் பண்ணுவார் அப்படிங்கிறாங்க. டேய் வாயை மூடிட்டு இருடா அப்படிங்கிறாங்க. டேய் வாயை மூடிட்டு இருந்தால் எப்படிடா உன்கிட்ட இந்த வார்த்தையை சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. முத்து சூப்பர் ஜோக் அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. தேங்க்ஸ்மா அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க நீங்கள் சும்மா இருங்களேன் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா வாயை மூடிட்டு இருக்கிறதுக்கு அங்கே கூப்பிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் நீங்கள் சாப்பாட்டை ஆர்டர் பண்ணுங்கள், இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காதங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ணோன்னே சாப்பாடு வந்துடுது. அப்போ ஸ்ருதிகிட்ட சொல்கிறாங்க மனோஜ், இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் வீடு தள்ளி இருக்குது, எதுவும் பொருள் வாங்கணும் வைக்கணும்னா கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னேன்ல, இப்போ பார்த்தல ஆர்டர் பண்ண வந்துச்சா அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, எல்லாமே ஆர்டர் பண்ணிட முடியாது, ஒரு சில பொருளை நம்ம நேரில் தான் வாங்க முடியும். அப்படி நேரில் போய் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தூரம் இருக்கும், அதை தான் சொல்கிறேன். எங்களுக்கும் தாங்க பங்களா இருக்க, இங்கே இருந்தாலும் நாங்கள் இங்கே இருந்தாலும் கூட பொருள் வாங்குறதுக்கு வெளியே தான் போகணும், அதை தான் நான் சொல்கிறேன். இல்லைனா தான் நானும் ரவியும் கூட நீங்கள் இருக்கிற மாதிரி நாங்கள் இருந்துருவோமே அப்படிங்கிறாங்க. டேய் ரவி, நீ பேசாமல் ஸ்ருதி கூட இந்த பீச் பங்களாவிலே இருந்துருடா, ஸ்ருதிக்கு தான் இங்கே வீடு இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. ஏம்மா அது ஸ்ருதியோட வீடு, நம்மளோட வீடு இல்லை அப்படிங்கிறாங்க. டேய் ஏய் நான் ஸ்ருதி வீடாக இருந்தானே உன் வீடாக இருந்தானே ரெண்டும் ஒன்று தானடா அப்படிங்கிறாங்க. ஆண்டி என் வீடும் கிடையாது, அது எங்கள் குடும்ப வீடு, நாங்கள் ரெண்டு பேருமே அதை விரும்பலை, எங்களுக்கு சிட்டி வாழ்க்கை தான் பிடிக்கும், அதனால் நாங்கள் சிட்டிலே இருந்துக்கிறோம் ஆண்டி. இதை விட சின்ன வீடாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை ஒரு ரூம் இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு பெரிய வீடு மாதிரி இருக்கணும் வைக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காமல், சுதி நீ சொல்கிறது சரி தான், நீங்கள் பெரிய பணக்காரங்க தான், பிரச்சனை இல்லை. ஆனால் ரவிலாம் நான் வாங்குற மாதிரி வீடு வாங்க முடியுமா சிட்டிக்குள்ளேயோ இல்லை அவுட்டர்லேயோ? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவன் வாங்குற சம்பளமே பன்னெண்டாயிரரூவா சம்பளம். ஏன் இந்த முத்தையை எடுத்துக்க, அவன் கார் ஓட்டுறான், அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு அவனுக்கு ரெண்டாயிரரூவா சம்பாதிக்கிறதே மிகப்பெரிய விஷயம். இந்த ரெண்டாயிரத்தை வச்சு மாடியில் அவன் ரூம் கட்டுறதுக்கே முடியாமல் திணறிட்டு கிடக்கான். அப்படிங்கும்போது முத்துக்கு சரியான கோவம் வருது. நான் மாடியில் ரூம் கட்டுறதுக்கு ஓன்ட்ட எதுவும் பைசா கேட்கலையே, நான் உழைச்சி என்ன கட்டணும்னா கட்டிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சிரிக்கிறாங்க. டேய் மனோஜ், ஒரு நாளும் அவன் வீடு கட்டிக்கிடவே முடியாது, அவனால் எங்கே பணம் சேர்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அது நல்லாவே எனக்கு தெரியும், நான் ஒரு பிஸ்னஸ் மேன், என்னால் லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ண முடியுது, நான் இந்த மாதிரி பெரிய பங்களா வாங்குறேன், அதெல்லாம் அவனுக்கு பொறாமம்மா அப்படிங்கிறாங்க. இங்கே ஸ்ருதிக்கு ரொம்பவே கடுப்பாகுது.
இவர் ஓவராலாக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் என் என்னையும் டேமேஜ் பண்ணுறாரு, என் வீட்டுக்காரரை டேமேஜ் பண்ணுறாரு, முத்தை டேமேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது மீனாவை சொல்கிறாங்க, ஏம்மா அந்த மீனா பொண்ணுலாம் வந்து என்னம்மா வியாபாரம் பார்க்குது, ஆ பூ விற்றுக்கு தெரு தெருவாக விற்றுட்ருக்கு, அது ரெண்டு நாள் லீவ் போட முடியாது, மூணு நாள் லீவ் போடணும் சீன் போட்டுட்ருக்கே. முத்து ரொம்ப ஓவராக பண்ணாதீங்க, நான் நாலு நாள் இருக்க சொன்னாலும் இருங்க, நாலு நாள் நான் தானே சாப்பாடு போட போகிறேன் அப்படிங்கிறாங்க. நாங்கள் நாலு நாள் இங்கே இருந்தால் எங்கள் வயிறு நிறைஞ்சிருமா அப்படிங்கிறாங்க. உடனே டேய் உங்களுக்கு வந்து என்ன சாப்பாடு வேணுமோ நான் ஆர்டர் பண்ணி தரேன்டா, சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லி தோரணையாக பேசுகிறாங்க. இங்கே ரோகிணி சிரிக்கிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, அப்போ நடன பள்ளி எதுவும் வைக்கலையா விஜயா அப்படிங்கிறாங்க. இல்லை இங்கெல்லாம் பால் காய்ச்சிட்டு தான் அங்கே போகணும் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்றாங்க. அப்போ தான் சுருதி நினைக்கிறாங்க, நீ பால் காய் என்னம் செய், ஆனால் நீ வந்து பேசின திமிரு பேச்சுக்கும் நக்கலுக்கும் நையாண்டிக்கும் உன்னை நான் அள வைக்காமல் விட மாட்டேன், உன்னை வந்து என்ன பண்ணுறேன் பாரு, எகிறி அடித்தா தான் வந்து உனக்கு சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க சுருதி. அப்போ சரி நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் தூங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தூங்க போகிறாங்க. தூங்க போகும்போது சுருதி சொல்கிறாங்க, மீனா நம்ம ரெண்டு பேரும் நம்ம இன்றைக்கி ஒன்றா தூங்குவோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஏன் சுருதி அப்படிங்கிறாங்க. அப்படி தான் நினச்சிட்ருக்கேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து ரவிட்ட சொல்கிறாரு, டேய் வீடு ரொம்ப பெரிய வீடாக இருக்குடா, சின்ன சவுண்டு கேட்டால் கூட நம்மளுக்கு பயமாக தான் இருக்கும் போல், அப்படி தான் இருக்கேண்ணே அப்படின்னுட்டு இருக்காங்க. சரி ரைட்டு, முத்து சொல்கிறது கரெக்டு தான், நம்ம வந்து வேலையை காட்டினோம்னா மனோஜ் ரோஹிணி அலறுவாங்க, அந்த ஆன்ட்டியும் அலறணும். ரொம்ப ஓவராக அந்த மூணு பேரும் பேசுகிறாங்க. உலகத்தில் யாருமே வீடு வாங்காத மாதிரி புது வீடு எல்லோரும் வாங்க தான் செய்வாங்க காசு வந்தால், அதுக்காக இவ்வளோ அகம் யாரும் பண்ண மாட்டாங்களே, இவங்க அகத்தை அடக்கியே ஆகணும் சுருதி அப்படின்னு சொல்லி மனசுலேயே நினச்சிக்கிறாங்க. மீனா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தூங்குவோம் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் அவர்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா முத்து இல்லாமல் நீங்கள் தூங்க மாட்டீங்களா? முத்து மீனா இருந்தால் தான் நைட்டு தூங்குவீங்களா, இல்லை தூங்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி கேட்குற அப்படிங்கிறாங்க. இல்லை புது வீடுக்கு தான் வந்திருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தூங்குவோம், ரவியும் முத்து ஒன்றா தூங்கட்டும்னு சொல்கிறேன், அதுக்கு நான் எப்படி அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. மீனா நீ சுருதி கூட தூங்கு, நான் ரவி கூட தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி வாடா அப்படிங்கிறாங்க. சுருதி அப்படிங்கிறாங்க. போய் தூங்குடா போ அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தூங்க போயிடுறாங்க. இங்கே சுருதி மீனாவும் இருக்காங்க. மீனா உன் கூட தூ தூங்குறது சந்தோஷமாக தான் எனக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை சுருதி நீங்கள் ரவின்னா ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறீங்க, உங்கள்கிட்ட பேச முடியாதா? எல்லாம் ஒன்று தான், அவன் என் புருஷன், நீங்கள் என் புருஷனோட அண்ணனோட பொண்டாட்டி, இவ்வளோ தான், எங்கள் அக்கா தானே அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய வீடை வந்து மூணு கோடி ரூபாய்க்கு கொடுப்பாங்களா சுருதி அப்படிங்கிறாங்க. எனக்கும் அதே ஆச்சரியம்தான், இவ்வளோலாம் கொடுக்க மாட்டாங்க, நாங்களும் பீச் பங்களா வாங்கியிருக்க தான் செய்கிறோம், இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. எங்கள் வீடு இதை தாண்டி தான் இருக்குது, அதுவே ரேட்டு வந்து எட்டு கோடி ரூபா என்னமோ எங்கள் அப்பா சொன்ன மாதிரி இருந்துச்சு. இது மூணு கோடி ரூபாய்க்கு கொடுக்காங்கன்னா மிகப்பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது.
சரி அது என்ன தான் நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்போ மீனாவுக்கு நல்ல வேலை செய்வாங்கள்ல, பகலில் நல்லா வேலை செஞ்சதுனால அசதியாக இருக்குது. அவங்க நல்லாவே தூங்கிடுறாங்க. எப்பா மீனா தூங்கிட்டாங்க, எதுக்கு மீனாவை என் கூட தூங்கணும்னு சொன்னோம்னா இதுக்கு தான். ரவின்னா தூங்கவே மாட்டான், செல்லு நோண்டிகிட்டே இருப்பான். இப்போ நம்மளுக்கு அது வாய்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பையே கதவு திறந்துட்டு போகிறாங்க. போய்கிட்டு மனோஜ், ரோகிணி, விஜயா மூணு பேரும் ஒரே ரூமில் தங்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த ரூம் பக்கத்தில் நைஸாக போய் ஒரு லைட்டாக சின்ன ஸ்பீக்கர் ஒன்று வைக்கிறாங்க. மறைஞ்சிருந்துக்கிட்டு தாங்க இந்த யார் இந்த ரோ சுருதி இருந்துக்கிட்டு பை சவுண்டு அந்த சவுண்டு இந்த சவுண்டுலாம் அலறுற மாதிரி வைக்காங்க. இதை பார்த்து இதை சவுண்டை கேட்ட உடனே விஜயா, மனோஜ், ரோகிணி மூணு பேருமே அலறுதாங்க. யார் யார் அப்படிங்கிறாங்க. என் வீட்டையே நீ வேலைக்கு வாங்கிட்டியா, இது யார் வீடு தெரியுமா, இது என் வீடு தான், என் வீட்டிலேருந்து காலி பண்ணலை உங்களை காலி பண்ணிடுவேன் உங்கள் மூணு பேர்த்தையும் அப்படி இப்படின்னு சொல்லுது. இதை கேட்டோன்னே மூணு பேருமே ரொம்ப அரண்டுறாங்க. டேய் மனோஜ் இது பேய் தான்டா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா ஆண்டி இங்கே அப்போ பேய் இருக்கா, அதனால தான் நம்மளுக்கு மூணு கோடி ரூபாய்க்கு கொடுக்காங்களா அப்படிங்கிறாங்க. தெரியலையாம்மா அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் பேசாமல் இந்த வீட்டுக்குள்ள பணத்தை வாங்கிடுறா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அஞ்சு கோடி ரூபா வீடு யாருக்குமா மூணு கோடி ரூபாய்க்கு வாங்க முடியும், பேயை நம்ம எப்படியா ஓட்டிடலாமா அப்படிங்கிறாங்க. டேய் பேய் நம்மளை முடிச்சு விட்டுனா என்னம்மா செய்கிறது அப்படிங்கிறாங்கம்மா. விடிய காலம் நான் வந்து சந்தோஷம் வர சொல்லி யாரையாவது பேய் ஓட்டுறதுக்கு ஆள் கூப்பிட்டு வந்துடுறோமா அப்படிங்கிறாங்க. சர்ரா சர்ரா அப்படிங்கிறாங்க. என்னையே ஓட்ட போகிறீங்களா, உங்களை நான் இங்கேருந்து ஓட வைக்கேன், ஒரே அடியாக மேலே உங்கள் மூணு பேரையும் தூக்கிட்டு போகிறேன், நீங்களும் பேயா அலைய போகிறீங்க அப்படி இப்படின்னு சொன்னோன்னா சரியான பயமாக இருந்தது எங்களுக்கு. இப்படி சொல்லிவிட்டு சுருதி நைஸாக வந்து ரூமில் வந்து தூங்குறாங்க. அப்போ சுருதி நான் எழுந்திரிச்சு பார்த்தேன், நீங்கள் இல்லை திடீர்னு வந்து படுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் பாத்ரூம் வரைக்கும் போயிருந்தேன் அப்படி. அப்படியா ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தூங்கிடுறாங்க. காலையிலே விடியுது. சுருதி இதை யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது, எவ்வளோ நக்கல் பேச்சு பேசுனீங்க, கொஞ்சம் அனுபவிங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிட்றாங்க. அப்போ விடிய காலம் அண்ணாமலைட்ட சொல்கிறாரு முத்து, எப்போ நான் வண்டிக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. எப்பா யாரும் வீட்டை விட்டு வெளில போக வேண்டாம், எல்லோரும் இருந்தால் தான்ப்பா பயம் இருக்காது அப்படிங்க. எல்லோரும் இருந்தால் தான் பயம் இருக்காதா? டேய் ரெண்டு நாளும் இருக்குன்னு சொன்னால் சரிதான், நான் வண்டிக்கு போக விடாமலாம் இருக்க முடியாது, எனக்கு ஆஃபர் ஒன்று வந்திருக்கு, எனக்கு முக்கியமான கஸ்டமரு சரியா, அவங்கள வந்து ஏர்போர்ட்டில் எடுத்துக்கொண்டு நான் அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. டேய் டேய் போகாதடா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறார், போயிட்டு வரட்டும் அப்படிங்கிறாங்க. எங்க நைட்டு வந்து பேய் வந்துச்சுங்க அப்படிங்கிறது. பேய் வந்துச்சா அப்படின்ட்டு அண்ணாமலை சிரிக்கிறாரு. என்னங்க சிரிக்கிறீங்க, உண்மையிலங்க எங்கள் ரூமில் வந்து மூணு பேர் பேரை சொல்லி கூப்பிட்டுச்சுங்க வெளியில் நின்றுக்கிட்டு, நாங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உங்களை மேலே கொண்டு போயிடுவோம், இது ஏன் வீடுன்னெலாம் கேட்டுச்சுங்க அப்படிங்கிறாங்க. ஏ விஜயா உங்களுக்கு மனப்பிரமையாக இருக்கும், நீங்கள் மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த வீட்டுக்கு ஒரு பேர் வச்சுருக்கியா, அதனால் அது ஏதோ மனப்பிரமையில் இருந்திருப்பீங்க அப்படிங்கப்பா. அப்படிலாம் கிடையாதுப்பா, நான் கூட ரொம்ப பயந்துட்டேன்ப்பா அப்படிங்கிறாங்க.
உடனே சுருதி சிரிக்கிறாங்க. இதுக்கு தானே பாலகுமாரா நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் சிரிக்காங்க. உடனே ரவி சொல்கிறாரு, டேய் அதெல்லாம் கிடையாதுடா, பேயும் அது பிசாசாகுது அப்படிங்கிறாரு. முத்து தான் வெளியே போயிடுறாரு, வீட்டில் முத்து இல்லை. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் இப்போ ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிக்கிறாரு சந்தோஷுக்கு. சந்தோஷே வீட்டில் பேய் இருக்குது அப்படின்னு. பேய் இருக்கா அப்படிங்கிற. ஆமாடா பேய் இருக்குது, பேய் ஓட்டுறதுக்கு யாராவது கூப்பிட்டு வா, என்ன செலவோ கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்ட்டு அவர் ஒரு ஆளை கூப்பிட்டு வர, லேடியை ஒரு ஆளை கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்தோடனே வீட்டு வாசலுக்கு வராங்க. அவங்க பில்டப் பண்ணுறாங்க. அவங்க வரும்போதே மனநிலையை சரி சரி பண்ணிடுறாங்க. நம்ம கண்டிப்பாக இந்த வீடு பெரிய வீடாக இருக்குது, பயங்கரமாக ஆட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணி இந்த வீட்டில் வந்து விளக்கு அணையுது அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சொல்கிறாங்க, ஏங்க இவ்வளோ ஃபேன் ஓடுது விளக்கு அணையாதா அப்படிங்கிறாங்க. சுருதி நீ சும்மா இருமா அப்படிங்கிறாங்க. ரோகிணி ரோகிணி சொல்கிறாங்க சுருதியை. அப்போ விஜயாவும் சொல்கிறாங்க, டேய் ரவி உன் பொண்டாட்டிக்கு எல்லாத்துக்குமே விளையாட்டு பேச்சு தான் அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் பேய் இருக்குது, இதுக்கு வந்து யாகம் வளர்க்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு நிறைய நடைமுறையை சொல்கிறாங்க. சாமி அப்போ எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரும், ரெண்டு லட்ச ரூபா தந்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே இது பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு லட்சம் தானே, நான் எப்போனாலும் தரேன், எனக்கு ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உடனே இவர் ரவி கேட்குற, ரெண்டு லட்ச ரூபா உடனே வச்சுருக்கியா அப்படின்னு. வச்சுருக்கேன்டா அப்படிங்கிறாங்க. சரி இந்த ரெண்டு லட்ச ரூபாய் என் அக்கௌண்ட்டில் இது பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சிரிக்கிறாங்க. ஏம்மா சிரிக்கிற அப்படிங்கிறாங்க. ஆண்டி இதெல்லாம் ஒரு காமெடி, இவ்வளோ விளக்கு எரிய அணை இவ்வளோ விளக்கு அணையுது அப்படின்னு சொன்னால் ஃபேனு ரொம்ப இருக்குது, அதனால் அணைஞ்சிருக்கு. அதுபோக அவங்க அரி அவங்க கொண்டு வந்த கூசாவில் அறிக்கை லைட்டும் அணைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க ஒழுங்காக எண்ணெய் ஊற்றிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா அதில் சிலிண்டர் இருந்திருக்காது. மொத்தத்தில் இது எல்லாமே ஏமாத்து வேலை அப்படிங்கிறாங்க. எதுமா ஏமாத்து வேலை? நான் வீட்டுக்கு வந்த உடனே விளக்கு அணைஞ்சிது, அது ஏமாத்து வேலையா? இல்லை நீங்களாம் பயந்துட்டு இருக்கீங்களா, அது ஏமாத்து வேலையா? எல்லாமே உண்மைதான், இந்த வீட்டில் பேய் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாண்டி இருக்குது, இந்த வீட்டில் மூணு பேய் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே மீனா என்ன மீ சுற்றி சொல்கிறீங்க அப்படிங்க. ஆமாம், ஒன்று நம்ம ஆண்டி, இன்னொன்று ரோஹிணி, இன்னொன்று அந்த பேய் விட்டு வந்திருக்காங்க அவங்க அப்படிங்கிறாங்க. டேய் ரவி உன் பொண்டாட்டி என்னடா வாய் ஓவராக பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. ஏ சுதி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை ரவி இதை பார்க்க எனக்கு காமெடியாக தான் இருக்குது. மனோஜ் தான் நக்கல் நையாண்டி நேற்று நைட்டு பேசினார். அவர் வாங்கி தந்த பிரியாணி அவர் வீட்டில் நம்ம தங்கியிருக்கோம், நம்மளுக்கு வேறு வழியே இல்லாத மாதிரி பேசினார். உன்னையும் முத்தையும் ரொம்ப ஒரு மாதிரி நடத்தினார். அதனால தான் கடுப்பாகி நான் வந்து செல்ஃபோனில் பேய் வர்றது மாதிரி ஒரு வீடியோ ஆடியோ வந்து நான் அவங்க அவங்க ரூம் பக்கத்தில் வச்சுட்டு பேரை சொல்லி கூப்பிட்டேன். அதுக்கு பயந்து போய் இவங்க வந்து ஒரு பேய் ஓட்டணுங்காங்க. அவங்களும் வந்து இந்த வீட்டில் பேய் இருக்குங்காங்க. ஏற்கனவே இந்த வீட்டை விற்றவங்க இந்த வீட்டில் இருந்து அவங்க போனாங்க, ஏன் அவங்கள பேய் ஒன்றும் செய்யலையா, இல்லை அவங்க சொந்த பேயா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பேய் ஓட்ட வந்தவங்க, இந்த பொண்ணு என்னெல்லாமோ சொல்லி குழப்புது, எனக்கு நீங்கள் அக்கௌண்ட்டில் ரெண்டு லட்சம் போடுங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ரெண்டு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் போட்டுருங்க, அதை வாங்கிட்டு அவங்க ஜாலியாக போயிடுவாங்க, நீங்கள் அதுக்கு வட்டி அசலுன்னு கட்டிக்கிட்டு இருங்க அப்படிங்கிறாங்க. சுதி உண்மையில் நீ தான் பண்ணியா அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குறாரு. உடனே ஆமாம் அப்படிங்கிறாங்க. நான் எவ்வளோ பயந்தேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. பெரிய ஆம்பளை அப்படி இப்படிங்கிங்க, நான் பெரிய பிஸ்னஸ் மேன், அது சுத்த இது சுத்தங்கிங்க, இந்த பேய்க்கு தான் பயந்துட்டு அலையிலா, பேயின்னு அப்படி ஒன்றே கிடையாது, எல்லோரும் உங்களே மாதிரி தான் கடற்கரையில் வீடை வாங்கியிருப்பாங்க. என்ன அவ்வளோ வீட்டுக்கும் பேய் வருதா, இல்லை கடற்கரையில் தான் பேய் இருக்குமா, என்ன இங்கே கடற்கரையில் தான் பேய் குடியிருக்கா, அந்த வீடு எங்கே இருக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே இதை கேட்டால் மனோஜ் அப்படி முழிக்கிறாரு. இந்த பொண்ணு சொல்லுதான்னு சொல்லி நீங்கள் இது பண்ணாதங்க, உண்மையிலே இங்கே பேய் இருக்குது அப்படிங்கிறாங்க. சாமி உண்மையிலே பேய் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் உண்மையிலே இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி சாமி, அந்த பிள்ளைங்களுக்கு விளையாட்டுக்கு சொன்னாலும் நீங்கள் எப்படியாவது ஓட்டிடுங்க, நான் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்பிடுறாங்க. உடனே சு சு சுருதி, டேய் ரவி நான் தான்டா பண்ணேன், இதுக்கு எதுக்குடா இவங்க ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சுருதி நீ விடு, அவங்க இன்னும் பாட்டு போகிறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த அதை என்ன நிலைமையாக அது இதுன்னு பண்ணுறாங்க. இனிமேல் பேய் வராது நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. போனோடனே அவர் சந்தோஷம் கொண்டு விட்டு வர்றாரு. என் கமிஷன் எங்கே அப்படிங்கிறாங்க. நான் பில்டப்பாக பேசினேனா அப்படிங்கிறாங்க. பில்டப்பாக தான் பேசுனீங்க. அந்த வீட்டில் பேய் இருக்கா அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன தெரியும் பேய் இருக்கோ இல்லையோ, அந்த பிள்ளை எப்படியாவது கலைச்சிடணும்னு பார்த்தேன், நான் சரி பண்ணிட்டோம்ல, ரெண்டு லட்ச ரூபா அப்படி வந்துச்சு அப்படிங்கிறாங்க. சரி சரி உங்களுக்கு ஒரு லட்சம் எனக்கு ஒரு லட்சம், எனக்கு இன்னும் ஒரு லட்சம் அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டானு அனுப்பிடுறாங்க. அப்போ தான் மொட்டை சந்தோஷம் நினைக்காரு, இந்த மனோஜ்கிட்ட இருந்து ஒரு கமிஷன் வாங்க முடியாது, எத்தனை கோடி ரூபாய்க்கு அவன் சொத்தை வாங்கினாலும் சரி தான் விற்றாலும் சரி தான், இந்த மாதிரி வசூல் பண்ணாதான் நல்ல வேளை அந்த சுருதி பிள்ளை பேய் இருக்குது அது இருக்குது இது இருக்குன்னு கிளப்பி விட்டா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. முத்து அந்த கனடா மேடத்தை வந்து ஜீவா ஏற்றி கொண்டு வீட்டில் விட்டுட்டு இங்கே வராங்க. அப்போ நடந்ததை மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிறேன், இங்கே பேய் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க சுருதி தான் பண்ணா வச்சான்னு சொல்கிறாங்க, நான் அதை கேட்காம இவங்க வந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து பேய் ஓட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. மீனா ரொம்ப காமெடியாக இருக்குது, ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து பேய் ஓட்டுறாங்களா, அப்போ நானே ஓட்டிட்டு போனேன் அப்படிங்க. ஏங்க பேயே இல்லைன்னு சுருதி சொல்கிறாங்க, நம்மளெல்லாம் நிம்மதியாக தானே தூங்கணும் அப்படிங்கிறா. ஆமாம் நிம்மதியாக தான் தூங்கணும். அதே மாதிரி அந்த வீட்டு ஓனரும் இங்கே தானங்க இருந்து போனாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அவன் வீட்டு ஓனர் மாதிரி தெரில, இப்போ இவன் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அந்த வீட்டு ஓனர் இங்கே தானே இருந்தாங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாத போது இவங்களுக்கு எப்படி ஆகும் அப்படிங்கிறாங்க. அதாங்க தெரியல, ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பணம் இவனுக்கு ஏது அப்படிங்கிறாங்க. தெரிலங்க, பெரிய டீலர்ஷிப் எடுத்துருக்காங்களா, அதில் எதுவும் வருமோ என்னமோ தெரில அப்படிங்கிறாங்க. இருக்கலாம், அந்த பணத்தை வச்சு தான் ஆடுதான் போலன்னு. ஆனால் வந்து இது சரி கிடையாது மீனா, என்னைக்கா ஒரு நாள் சீரழிஞ்சு செங்க சமைப்பான் இந்த மாதிரி சிந்தனையில் இருந்தான்னா பேய் பிசாசுன்னு ஒன்றும் நாட்டில் கிடையவே கிடையாது, இதுக்கெல்லாம் இவன் பயந்துக்கிட்டு இருக்கான் பாரு அப்படிங்கிறாங்க. ஏங்க அது நமக்கு என்ன அப்படிங்கிறாங்க. மீனா நாளைக்கு காலையில் நம்ம இங்கேருந்து எல்லோரும் கிளம்பிடலாம்ல அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்க இன்னமும் இங்கேருந்து வரமாட்டோம், இதான் நம்ம வீடு, எல்லா பொருளையும் இங்கே எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அவங்க எப்படி மீனா சொல்லுவாங்க, நம்மளுக்கு வேலை எல்லாமே சிட்டிக்குள்ளே தானே இருக்குது, எங்கெங்கே இருக்குது? கனடா மேடம் ஒரு மூணு நாளைக்கு நீங்கள் வேறு எதுவும் ஆஃபர் எடுக்காதங்க முத்து, நீங்கள் எனக்கு தான் அங்கங்கே போக வேண்டியிருக்குங்க. ஆனால் இங்கேருந்து அவ்வளோ தூரத்துக்கு போக முடியுமா மீனா, அது சரி வராது, காலைல விடிஞ்சோன்னா நம்ம கிளம்பிடலாம், யார் வராங்களோ வரலையோ அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த முத்து வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.